அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் உள்ள முகப்புரையை பற்றி கொஞ்சம் முன்னாடி என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஒரு அரசு அமையணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட முறையிலான ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு இது தேவை ஒரு நாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைப்பு முறை தான் அரசியலமைப்பு முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு சட்ட அரசியலமைப்பு சட்டம்னு சொல்லுவாங்க. லத்தீன் சொல்லான இந்த க கான்ஸ்டியூஷனுங்கிறது வந்து அங்கேருந்து தான் முதல்ல வந்துச்சு. இதுக்கு தமிழில் பொருள் என்னென்னா நிறுவுதல் அல்லது அமைத்தல் அப்படிங்கிறது வருது. ஒரு நாட்டின் அரசு ஒன்று அமையணும் அப்படின்னா அதுக்கான விதிமுறைகள் தொகுப்பு, அந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டம்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அரசமைப்பு என்பதற்கான வரையறை எப்படி வந்துச்சுன்னா, அரசமைப்பு என்பது வந்து பல அரசியல் மற்றும் சட்டவியல் வல்லுநர்கள் வரையறை செய்திருக்காங்க. அரசமைப்பு என்பது விதிமுறைகளின் தொகுப்பு, அதாவது என்னென்ன விதி இருக்கோ அதோட தொகுப்பு தான். இதன் அடிப்படையில் அரசியலமை அரசின் அதிகாரங்கள், ஆளப்படுபவர்களின் உரிமைகள் இரண்டிற்குமான உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அரசின் அதிகாரம் எப்படி இருக்கும், ஆளப்படுகிற உரிமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் உள்ளதை வந்து இந்த உள்செயல் அப்படிங்கிற வந்து கூற்று கூறுறாரு. எழுதப்பட்ட அல்லது எழுதப்படாத விதிமுறைகள் அல்லது சட்டங்கள் இவை அரசை நிறுவுதல், அரசின் பல்வேறு உறுப்புகளுக்கிடையே அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல் மற்றும் இத்தகைய அதிகாரங்களை செயல்படுத்துவதற்கான பொது விதிகள் ஆகியவற்றை இவ இது வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கில்கிறிஸ்ட் அப்படிங்கிறவர் வந்து அவர் ஒரு மைண்ட் செட்டுக்கு வரையறுத்திருக்காரு. இதில் வந்து லிக்காக் என்பவர் வந்து அரசமைப்பு என்பது வந்து அரசின் அமைப்பு முறை ஒன்று எளிமையான வரையறுத்துள்ளார். அதாவது அரசமைப்புனாலே அரசின் அமைப்பு முறை தான் அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு பேராசிரியர்களும் அதற்கேற்றாற்போல வடிவமைச்சிருக்காங்க. இனி இது போன்ற ஒரு மேலும் தொடர்பான விஷயங்களை பார்ப்போம்.